Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.1 13வது கணக்கு பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட முக்கோணம் PQRஇன் ஒத்த பக்கங்களின் விகிதம் 7/3 என்றவாறு ஒரு vadivotha mukkonam வரைக. அளவு காரணி 7/3 கிரேட்டர் தேன் 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நமக்கு ஒரு முக்கோணம் PQR வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த முக்கோணத்திற்கு ஒரு vadivotha mukkonam வரையணும். அந்த vadivotha முக்கோணம்னாலே நமக்கு தெரியும் ஒத்த பக்கங்களின் விகிதமானது சமமாக இருக்கும். ஸோ இந்த இரண்டு முக்கோணங்களுக்கும் ஒத்த பக்கங்களின் விகிதம் 7/3 அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ 7/3 அப்படிங்கிறது கிரேட்டர் தேன் 1, அதாவது ஒன்றை விட அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் PQRக்கு நம்ம வரையக்கூடிய vadivotha முக்கோணமானது வெளிப்புறமாக அமையும். அதாவது கொடுக்கப்பட்ட முக்கோணத்தை விட பெரிய முக்கோணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதனால் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கொடுக்கப்பட்ட அளவு காரணி வந்து ஒன்றை விட அதிகமாக இருந்தால் வரையக்கூடிய vadivotha mukkonam வெளிப்புறமாக அமையும். இது லெஸ் தேன் 1ஆக இருந்தால் உட்புறமாக அமையும். ஸோ நமக்கு வெளிப்புறமாக அமையக்கூடிய இந்த vadivotha முக்கோணத்திற்கு நம்ம என்ன பெயர் கொடுக்குறோம் அப்படின்னா P Q dash R dash. So நமக்கு PQRங்கிற முக்கோணத்திற்கு வரைவதற்கு எந்த ஒரு அளவுமே கொடுக்கப்படலை, ஒத்த பக்கங்களின் விகிதம் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த முக்கோணத்தை நம்ம ரஃப் அளவுகளோட வரைஞ்சுக்கிறோம். ஸோ முக்கோணம் PQR வரைகிறோம். இதுதான் நமக்கு தேவையான முக்கோணம் PQR. கொடுக்கப்பட்ட அளவு காரணியை நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். இதில் தொகுதியில் இருக்கக்கூடிய எண்ணானது vadivotha முக்கோணத்தின் அளவாக இருக்கும். அதில் பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணானது கொடுக்கப்பட்ட முக்கோணத்தின் பங்காக இருக்கும். ஸோ நம்ம இப்போ PQங்கிற பக்கத்திற்கு குறுங்கோணத்தில் ஒரு கோடு வந்து வரைகிறோம். இந்த கோடை 7 சம பாகங்களாக பிரிக்கிறோம். ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட அளவு காரணியில் இருக்கக்கூடிய பெரிய எண் எது அப்படின்னா 7. ஸோ இந்த 7 சம பாகங்களாக இதில் வந்து நம்ம பிரிக்கிறோம். இதில் 7ங்கிறது vadivotha முக்கோணத்தின் அளவாக இருக்கும், 3ங்கிறது கொடுக்கப்பட்ட முக்கோணத்தின் அளவாக இருக்கும். ஸோ நம்ம 7 சம பாகமாக முதல்ல பிரிச்சுக்கிறோம். அளவை மாற்றாம சம பாகங்களாக குறிப்பிட்ட ஒரு அளவு, எந்த அளவு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். 7 சம பாகமாக பிரிக்கிறோம். 1 2 3 4 5 6 7. ஸோ இந்த சம பாகங்களுக்கு நம்ம பெயர் கொடுக்குறோம். Pங்கிற புள்ளியிலிருந்து வரைந்திருக்கிறதுனால P1, P2, P3, P4, P5, P6 மற்றும் P7 சொல்லி கொடுத்துக்கிறோம். இதில் 7ங்கிறது நமக்கு vadivotha முக்கோணத்தின் அளவு, 3ங்கிறது கொடுக்கப்பட்ட முக்கோணத்தின் அளவு. ஸோ நம்ம P3 அப்படிங்கிற புள்ளியை தான் கொடுக்கப்பட்ட முக்கோணமான PQ இணைக்கணும். P3 அப்படிங்கிறத தான் கொடுக்கப்பட்ட முக்கோணம் PQR நம்ம இணைக்கணும். ஸோ இந்த P3ஐயும் இந்த Qவையும் இணைச்சுக்கிறோம். இப்போ நம்ம P3லேருந்து P2 வரைக்கும் இருக்கக்கூடிய அளவில் பாதிக்கு மேலே ஒரு அளவு எடுத்து ஒரு வில் வெட்டிக்கிறோம்.
அதே அளவை மாற்றாம P7ல இருந்து ஒரு வில் வெட்டிக்கிறோம். இது எதுக்காக P7ல வச்சு வெட்டுறோம் அப்படின்னா நமக்கு வரையக்கூடிய vadivotha முக்கோணத்தின் அளவானது 7 பாகமாக இருக்கணும். ஸோ அதனால 7வது பாகத்தில் நம்ம வெட்டிக்கிறோம். இப்போ இந்த வில்லின் நீளத்தை நம்ம அளந்துக்கிறோம். ஸோ வில்லின் நீளத்தை அளந்துட்டு அதே அளவோட இந்த வில்லின் மேலவும் நம்ம ஒரு வில் வந்து வெட்டுறோம். ஸோ இந்த இதை நம்ம நீட்டி விட்டுக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு விற்களும் வெட்டக்கூடிய புள்ளியை P7ஓட இணைத்து இங்கே ஒரு கோடு வரைகிறோம். அந்த கோடானது PQங்கிற இந்த கோட்டு மேலே ஒரு இடத்துல வெட்டும். அந்த புள்ளி தான் நமக்கு தேவையான Q dash. So அதற்காக PQங்கிற கோட்டை நம்ம நீட்டி விடுறோம். ஸோ இப்போ இந்த ரெண்டு புள்ளிகளையும் இணைத்து PQங்கிற இந்த கோடோட நம்ம இணைக்கிறோம். ஸோ இந்த கோடு இங்கே போய் வெட்டக்கூடிய இந்த புள்ளியானது நமக்கு தேவையான Q dash. So Q டேஸ்ங்கிற புள்ளியை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ R டேஸ்ங்கிற புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதற்காக நம்ம சேம் இதே மெத்தடை பயன்படுத்த போகிறோம். Qல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு வில் வந்து நம்ம வெட்டிக்கிறோம். ஸோ இதே அளவை மாற்றாம Q டேஸ்ல இருந்தும் ஒரு வில் வெட்டிக்கிறோம். இப்போ இந்த வில்லின் நீளத்தை நம்ம அளந்து எடுத்து அதே நீளத்தில் இந்த வில் மேலே ஒரு வில் வெட்டுறோம். ஸோ இப்போ இந்த Q டேஸ்ங்கிற புள்ளியையும் இதையும் இணைத்து ஒரு கோடு வந்து இங்கே வரைய போகிறோம். இப்போ இந்த Q டேஸையும் இந்த ரெண்டு விற்களும் வெட்டக்கூடிய இந்த புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வந்து இங்கே வரைய போகிறோம். அதானது இந்த PRங்கிற கோட்டு மேலே எந்த இடத்துல வெட்டுதோ அந்த புள்ளி தான் நமக்கு R dash. அதற்காக PRங்கிற இந்த கோட்டையும் நம்ம நீட்டி விட்டுருக்கிறோம். இப்போ Q டேஸையும் இதையும் இணைச்சிடலாம். ஸோ இந்த PRங்கிற கோட்டில் இந்த கோடு வெட்டக்கூடிய இந்த புள்ளி தான் நமக்கு தேவையான R dash. So நம்ம இப்போ PQRங்கிற இந்த முக்கோணத்திற்கு 7/3 அப்படிங்கிற ஒத்த பக்கங்களின் விகிதம் கொண்ட PQ dash R dash அப்படிங்கிற vadivotha mukkonam, பெரிய ஒரு vadivotha mukkonam நம்ம வரைந்தாச்சு. ஸோ இதிலிருந்து நம்ம எடுத்து எழுதிக்கலாம். முக்கோணம் PQR ஆனது வடிவொத்தவை எது கூட அப்படின்னா முக்கோணம் PQ dash R டேஸ்ங்கிற முக்கோணத்திற்கு வடிவொத்தவையா இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் PQRக்கு ஒரு vadivotha mukkonam வரைய சொல்லியிருக்கிறாங்க. அவை இரண்டின் ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் 7/3ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ ஒத்த பக்கங்களின் விகிதமானது 7/3 ஒன்றை விட அதிகமாக இருக்கிறதுனால PQRக்கு நம்ம வரையக்கூடிய vadivotha mukkonam PQ dash R dash ஆனது வெளிப்புறமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ Q dash மற்றும் R டேஸ்ங்கிற ரெண்டு புள்ளிகளையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அதற்காக நம்ம PQங்கிற இந்த கோட்டிற்கு குறுங்கோணத்தில் ஒரு கோடு வந்து வரைஞ்சிக்கிறோம். வரைந்துட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட அளவு காரணியில் இருக்கக்கூடிய பெரிய எண்ணான 7 சம பாகங்களாக அந்த கோட்டை வந்து நம்ம பிரிச்சுக்கிறோம். பிரித்துட்டு அதுல 7ங்கிறது vadivotha முக்கோணத்தின் அளவு, கீழே பகுதியில் இருக்கக்கூடிய 3ங்கிறது கொடுக்கப்பட்ட முக்கோணத்தின் அளவு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு P3 கொடுக்கப்பட்ட முக்கோணமான Q ஓட இணைச்சிக்கிறோம். அடுத்து P7ல இருந்து நம்ம Q டேஷ்ங்கிற புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதற்காக நம்ம இங்க விற்கல் வெட்டி Q டேஷ்ங்கிற புள்ளியை கண்டுபிடிச்சுக்கிறோம். அதே மெத்தடை பயன்படுத்தி R டேஷ்ங்கிற புள்ளியையும் கண்டுபிடித்து P Q dash R dash அப்படிங்கிற பெரிய vadivotha mukkonam நம்ம வரைந்தாச்சு.